ஒருவரையும் விடாமல் அனைவரையும் வரவேற்ற பொள்ளாச்சி சண்முகானந்தம் ஐயா அவர்களையும் வரவேற்று, அடுத்ததாக ஆசிரியர் நாள் விழா முன்னிட்டு கவியரங்கம், தலைப்பு எழுத்தறிவித்த ஏணி. இந்த கவியரங்கத்திற்கு தலைமையேற்க வந்திருப்பவர் சொற்கோசெ.மணிமாறன் ஐயா அவர்கள். அவர்கள் கவியரங்கத்தை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த திங்கள் கூடுகை இந்த மாதம் மிகவும் சிறப்பான முறையிலே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக ஞாலத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், குறித்த நேரத்தில் தொடங்க வேண்டும். ஒரு ஐந்து நிமிடம் காலதாமதம் ஏற்பட்டாலும் ஐயா முகிலே அவர்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க. மிக சரியான ஒரு நிலைப்பாடு. ஐந்து மணிக்கு தொடங்கணும். கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை காட்டிலும் ஐந்து மணிக்கு தொடங்குகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியை சரியான நேரத்திலே முடிக்க முடியும் என்பது எல்லோருடைய நம்பிக்கையுமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே வரவேற்புரை ஆற்றிய அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்தம் அவர்கள் ஐயா அவர்கள் நீண்ட ஒரு வரவேற்புரை ஆற்றிவிட்டு அருமையான கருத்துக்களை எல்லாம் சொல்லி அமர்ந்திருக்கின்றார்கள். அவருக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தலைமை, இந்த கவியரங்க தலைமை, சிறப்புரை தலைமை இரண்டிற்கும் எனக்கு வாய்ப்பளித்த ஐயா முகிலே அவர்களுக்கு கரங்கூப்பி என்னுடைய நன்றியினை இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கவியரங்க தலைப்பு எழுத்தறிவித்த ஏணி. எனக்கு சந்தேகம் வந்தது, ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா ஏணிங்கிறது அக்ரிணையாச்சே, எப்படி எழுத்தறிவித்த ஏணின்னு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் சரி, கவினா இப்படிதான் இருக்கணும் தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சு. சோ அற்புதமான ஒரு தலைப்பு தான் அது. அதே போல ஆசிரியர்களுக்கு அன்பளிப்பு வழங்கி வாழ்த்துரை வழங்குவதற்காக கொடைவள்ளல் தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பாரெட்டி அவர்கள் இங்கே மாநகராட்சி பள்ளியிலே அரசு மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவர்களையும் கரவொலி எழுப்பி அன்புடன் வரவேற்கும் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிறப்புரை ஆற்றுவதற்கு ஐந்து மணி துளியில் ஐந்து கவிதைகள் எப்பொழுதும் படைக்கக்கூடியவர் ஐயா அவர்கள். ரொம்ப தூரம் சிறுசேரி வரைக்கும் போனதுனால ஒவ்வொரு மாதமும் வர முடியல. ஆனால் அருமையான தலைப்பு மனித வாழ்க்கை.
மனித வாழ்க்கை என்று சொன்னால் அவர் எப்படி பேச போறார் என்பது நமக்கு யாருக்குமே தெரியாது. கடந்த கால மனித வாழ்க்கையா, நிகழ்கால மனித வாழ்க்கையா, எதிர்காலத்துல மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல போகின்றாரா, அறிவியலையும் விஞ்ஞானத்தையும் பயன்படுத்தி மனித வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று, அல்லது ஆன்மீகத்தை பயன்படுத்தி மனித வாழ்க்கையை அமைய வேண்டும் என்று சொல்ல போகின்றாரா? எனக்கு தெரியும் ஐயாவினுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் நான் நன்கு அறிவேன். அதனால் மனித வாழ்க்கை என்பதற்கு அருமையான கருத்துக்களை எல்லாம் இந்த இடத்துல எடுத்து வைப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்பதை நினைக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. அதே போல நன்றி உரை நம்முடைய கவிஞர் கா தேவகணபதி அவர்கள், முனைவர் பட்ட ஆய்வாளர், அவர் முதுநிலை தமிழாசிரியர், அவர் சிறப்பான ஒரு நன்றி உரை ஆற்றிருக்கின்றார்கள். நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்யக்கூடிய கவிஞர் இள சாந்தா அவர்களையும் வரவேற்று, இந்த இடத்திலே குறிப்பிட்டதை போல டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை ஆசிரியர் நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடக்கூடிய ஒரு நிலை. ஆசிரியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், அவருடைய பணிகள் எல்லாம் சிறக்க வேண்டும். ஒரு மாணவரிடத்திலே அணுகுகின்ற அணுகுமுறை எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் நேர்மறையாக நடந்து கொள்ளலாம், எதிர்மறையாக நடந்து கொள்ளலாம். அது கல்லூரி மாணவனாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பள்ளி மாணவனாக இருந்தாலும் சரி, அவர்களை கையாளுகின்ற முறை எப்படி ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக, பயன்படுத்தக்கூடிய நாளாக, அதை குறித்து பேசக்கூடிய ஒரு நாளாக ஆசிரியர் நாள் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாணவ பருவம் முதல் கல்லூரி வரை நான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா, ஐயா எவ்வளவு நேரம் எனக்கு தலைமை உரை ஒரு அந்த வகையில அப்படி மாணவர் பருவம் போது நான் ஒரு நகராட்சி தொடக்க பள்ளியில் தான் ஒன்று முதல் ஐந்து வரை படித்தேன். அந்த பள்ளி அப்பொழுதுலாம் நங்கநல்லூர்ல படிச்சேன். நங்கநல்லூர் இடம்லாம் அப்பெல்லாம் ஃபுல்லா காலி மனைகள். ஒரு மழை காலத்துல தண்ணி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு கல்லை தூக்கி போட்டா பாம்பு தான் எட்டி பார்க்கும். அந்த அனுபவம் எல்லாம் எனக்கு இருக்கு. இன்றைக்கு நங்கநல்லூர் மிகப்பெரிய ஒரு சிட்டியா மாறிடுச்சு, ஒரு மாநகரமா மாறிடுச்சு. அந்த அளவிற்கு அதனுடைய வளர்ச்சி பார்க்கின்ற பொழுது இந்த அளவுக்கு வளரும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த மாணவர் பருவம் என்பது நடந்துதான் வருவோம். ஆஃப் ட்ரௌசர் போட்டு வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஆஃப் ட்ரௌசர் போட்டு ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் நடந்து வருவோம். அப்ப நடந்தே போயிடுவோம். அப்புறம் ஆறு முதல் பத்து வரை நான் அரசு மேல்நிலைப் பள்ளி நங்கநல்லூர் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன். பொதுவாக எனக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. வித்தவுட் எனி பிராக்டிஸ் நான் ரன்னிங் ரேஸ்லாம் ஓடுவேன். Fifty metres, hundred metres, short distance பரிசு வாங்கிடுவேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் எல்லாருமே என்ன அந்த அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் கலந்து சொல்லி உற்சாகப்படுத்துவாங்க. அங்கதான் காலம் சென்ற ஜெயராம் ஐயா அவர்கள், தமிழாசிரியர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் எல்லாம் அங்கே பணியாற்றினார்கள். எனக்கு பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது பாடம் எடுத்தவர் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள். அப்போ மேல்நிலை வகுப்புக்கு கோ பெரியண்ணன் அவர்கள் எடுத்தார்கள். மேல்நிலை வகுப்பு நான் வேறு பள்ளியில் படிச்சதுனால அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை அவரோடு அவர் சொல்லிக் கொடுப்பதற்கு. தட்சிணாமூர்த்தி ஐயா எல்லாம் வந்து திருக்குறள் அஞ்சு குறள் ஒப்பிக்க சொல்லுவாங்க. ஒப்பிக்கல, ஒரு குறள் ஒப்பிக்கல, ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் அடிக்கலாம் மாட்டாங்க. இந்த துணியை நுனி நோல இந்த ஸ்கின்னை பிடிச்சு தோலை பிடிச்சு கிள்ளுவாங்க.
அப்படி திருக்கி விட்டுருவாங்க. அவங்க முகத்துல எந்த விதமான எக்ஸ்பிரஷன் இருக்காது, நம்ம முகத்துலதான் எக்ஸ்பிரஷன் இருக்கும். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல தோல் பிஞ்சு இருக்கும், ரத்தம் வரும். அவர் மீது கோபம் அந்த வயதில் வந்திருக்கலாம், என்ன பண்றாங்கன்னு. ஆனால் கடைசி வரை மறைகின்ற வரை அவரிடத்துல நான் பேசுவதற்கும் முழுமையான மரியாதை செலுத்து செலுத்துவதற்கும் அவருடைய பேச்சுக்களை எல்லாம் தொடர்ந்து கேட்பதற்கும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அமைப்பு தான் இந்த ஞாலம் இலக்கிய அமைப்பு. அந்த வகையிலே அதெல்லாம் நினைத்து பார்க்க தோணுது, மாணவர் பருவம் எப்படி இருந்தது அப்படின்னு. அப்புறம் higher secondary plus one plus two Tambaram Carly school போனேன். அங்கேயே வாலிபால் டெய்லி ஈவினிங் பிராக்டிஸ் பண்ணுவோம், அத்லட்டிக்ஸ் இருந்தது. அது ஒரு சிறப்பான பள்ளிக்கூடம். அங்க வந்து கிரிக்கெட், எங்க கிளாஸ்ல கிரிக்கெட் அழகா விளையாடுவாங்க. அந்த கிரிக்கெட் மேட்ச் அப்போ அந்த ஒரு டீச்சர், இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட கேக்குறாங்க, டீச்சர் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணி விடுங்க, நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க ஒரு ஆசிரியர் இல்லையா, நான் ஒரு மாணவன். அந்த அணுகுமுறையை பாக்குறேன். அதெல்லாம் இந்த நேரம் ஆசிரியர் நாளை முன்னிட்டு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில நினைத்து பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. ஒரு சம்பவம் தான், ரெண்டு ஆண்டுகள் படித்தாலும் ஒரு சம்பவம் மறக்காம நம்ம தொடர்ந்து நம்மளுடைய பயணிக்குது. அவங்க சொல்றாங்க, நீங்க ஜெயிக்கணும்லாம் பிரேயர் பண்ணலாம், அவங்க சிறப்பாக விளையாட வேண்டும் என்று ஜெபிக்கிறாங்க. அவங்க நம்முடைய பள்ளி மாணவர்கள் மிகவும் சிறப்பாக விளையாடுவதற்கு எல்லா வகையிலும் அவர்கள் துணை புரியும் ஆண்டவரேன்னு சொல்லி அவங்க பிரேயர் பண்ண ஜெயிக்கணும் இல்லை. ஏன்னா இவர்களை காட்டிலும் எதிரணி ஆட்கள் அருமையாக விளையாடினா அவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா? அதனால ஜெபத்துல நியாயத்தை நடுநிலையை அவர்கள் வைக்கிறார்கள். அதன் மூலம் சிலவற்றை நான் கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அப்படிப்பட்ட ஒரு மாணவனாக அந்த இடம் எனக்கு அமைந்திருந்தது. அதன் முன்பு கல்லூரி படிப்பு நம்முடைய ஏஎம் ஜெயின் காலேஜ் மீனம்பாக்கம், அங்க சு பாலசுப்ப சுப்பிரமணியன் ஒரு பிசிக்கல் டைரக்டர் இருந்தார், கிரேட் ஒன் பிசிக்கல் டைரக்டர். அவர் தான் எனக்கு அட்மிஷனை வாங்கி கொடுத்தார். அப்படி உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி வளப்படுத்தக்கூடிய இடத்திலே ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இருந்தார்கள் அன்றைய காலகட்டங்களிலே. மாணவர்களுடைய அணுகுகின்ற முறை, கண்டித்தாலும் சரி அடித்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களாக அன்றைய காலகட்டத்திலே எல்லோரும் இருந்தோம். அதன் பின்பு மாஸ்டர் ஆஃப் பிசிக்கல் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இரண்டு ஆண்டுகள் ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிச்சேன். அங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. டெய்லி மார்னிங் ஆக்டிவிட்டிஸ் காலைல ஆறு மணிக்கு போயிடும் ஒரு மாணவனாக. அங்க பல வகையான ஆசிரியர் பெருமக்களை காணக்கூடிய அற்புதமான வாய்ப்பை பெற்றேன் ஒரு மாணவனாக. பின்பு நான் ஒரு ஆசிரியராக மாறுகின்ற பொழுது எவ்வளோ பிரச்சனைகள், அது தனியார் பள்ளியிலே பணியாற்றுகின்ற பொழுதும் சரி, அரசு பள்ளியிலே பணியாற்று பணியாற்றுகின்ற பொழுதும் சரி, எப்படியெல்லாம் நம்முடைய அனுபவம் இருந்தது. நான் தனியார் பள்ளி இங்க டி நகர்ல ஒரு ஸ்கூல்ல எட்டு ஆண்டுகள் பணியாற்றினேன். ஐந்து ஆண்டுகள் உடற்கல்வி ஆசிரியராகவும் மூன்று ஆண்டுகள் உடற்கல்வி இயக்குனர் கிரேட் ஒன் ஆகவும் பணியாற்றினேன். தனியார் பள்ளிக்கூடம் தான். தொண்ணூத்தி ஒன்பதுல படித்த மாணவர்கள் கடந்த ஆண்டு இறுதியிலே ninety nine batch twenty five years ஆனதுக்கு மிகப்பெரிய செலிப்ரேஷன் நடத்தினாங்க. ஒரு முப்பத்தஞ்சு ஆசிரியர்களை கூப்பிட்டாங்க. அவர்களுக்கு ஒன்னாவதுல இருந்து அந்த பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தார்களோ, பள்ளியின் அலுவலகத்துல யாரெல்லாம் பணியாற்றினார்களோ எல்லோரையும் அழைத்து நல்ல எம்ஜிஎம்ல ரிசார்ட்ல பேக் வியூ பீச் வச்சு மிகப்பெரிய ஸ்டேஜ் போட்டு சில லட்சங்கள் செலவு செய்து, ஏன்னா எல்லாரும் நல்ல வசதியான இடத்துல இருக்காங்க. வெளிநாட்டில் சில மாணவர்கள் இருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட அவங்களுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அப்படிப்பட்ட நிலை, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? அந்த இடத்துல எங்களை கௌரவப்படுத்தின விதம் ஒரு நான் எதிர்பார்க்கறதுல திடீர்னு கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அவங்கள ஒரு வந்து ஆசிரியர்களுடைய அங்க மதிப்பு உயர்ந்து அங்கீகார அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா? மாணவர்கள் கொடுக்க அங்கீகாரம் தான் ஆசிரியர்களுக்கு. வேறு வகையில என்ன ஆசிரியர்களுக்கு கிடைக்க போகுது? அங்கேயும் ஒரு ஐந்து நிமிடம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அருமையான ஒரு சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை. பல ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், வயதான ஆசிரியர்கள் எல்லோரையும் நேரிலே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உள்ள மகிழ்ந்தது. அந்த ஒரு ஆசிரியராக இருக்கின்றதனால் அந்த வாய்ப்பை பெற்றேன் என்பதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இல்லை என்றால் அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்திருக்காது. அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் ஒரு கருத்தை சொல்கிறார் ஆசிரியர் நாளை குறித்து. என்ன சொல்றாருன்னா, ஆசிரியர்கள் தான் குரு, மாணவர்களை வழிநடத்தி உற்சாகப்படுத்த வேண்டும், ஒரு ஆசிரியர் தானே கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தானே என்பதை அண்டர்லைன் பண்ணணும். ஒரு ஆசிரியர் தானே கற்றுக்கொள்ள விட்டால் ஒருபோதும் உண்மையிலேயே கற்பிக்க முடியாது. அதற்காக தான் இந்த ஆசிரியர் நாளை இப்படிப்பட்ட காரணங்களை வைத்து நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ரவீந்திரநாத் நாத் தாகூர் குறிப்பிடுகின்றார். அற்புதமான ஒரு கருத்து. அதே போல நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கூட எப்படி கல்வி முக்கியம் என்பதை குறித்து நிறைய இடங்களிலே தன்னுடைய பாடல்களிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எழுதிய பாடலை நான் வாசிக்கின்றேன். காலம் காலமாய் ஒரு சிலருக்கு பிடிக்கும் சில கருத்துக்கள், ஒரு சிலருக்கு பிடிக்காது, அது வேறு. ஆனா இது பாரதிதாசனுடைய கருத்து. காலம் காலமாய் கடவுளை வணங்கியும் வயிற்றிற்கு இல்லாது வறுமையில் வாழ்பவர், வாழ்க்கையின் வசதி சிறிதும் இல்லாதவர், தொழில் இல்லாதவர் தொழில் செய்தாலும் மனித உழைப்பே மலிவாய் போய்விடும், நோய் நொடி நூறு நொறுக்கி தின்றிடும். இத்தனை பேரும் கடவுளை நம்பினோர், ஆனால் அவர்கள் கைவிடப்பட்டார் அப்படின்னு நாள் மலர்கள் அவரு தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு இருண்ட வீடுங்கிற தலைப்புல அவரு கவி பாடியிருக்கார். தெரிஞ்சிருக்கு, பாடத்திலே வந்திருக்கு, அது பாடப்புத்த பள்ளி பாட புத்தகத்திலே வந்திருக்கு. எல்லா நலமும் ஈண்டிடும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடு என்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பின் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடு என்க. கல்வி இல்லாத வீடு சுடுகாடு என்றார் அவரு. அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறி காணாது நின்றபடி விழும்.
சொத்தெல்லாம் விற்றும் கற்ற கல்வியாம். அதனாலதான் கல்விக்கு எவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ண வேண்டும் என்று சொன்னாலும் பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. சொத்தெல்லாம் விற்றும் கற்ற கல்வியாம், வித்தால் விளைவன மேன்மை இன்பம். நமக்கு கிடைப்பது இன்பம். கல்வி இலான் கண் இலான் என்க. அவன் குருடன் சொல்லிட்டார், கண்ணே கிடையாது கல்வி இல்லைன்னா. அப்ப கல்விக்கு பாரதிதாசன் முக்கியத்துவம் கொடுத்து சொன்ன கருத்தை இந்த ஆசிரியர் நாளாகி கொண்டாடக்கூடிய இந்த ஞாலம் இயக்கத்திலே சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி இப்போ இப்ப நான் ஒர்க் பண்ற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு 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 ஆசிரியர்களுக்கு அனுபவம் தான். இங்க எல்லாம் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கீங்க, எல்லோருக்கும் அனுபவம் கிடைச்சிருக்கும். இப்ப எனக்கு ஏற்பட்ட அனுபவம், இப்ப கடைசியா நான் ஒர்க் பண்ற வேலை செய்யற திருமுடிவாக்கம் பள்ளியில கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடந்தது. மேல்நிலை பள்ளியில இன்ஸ்பெக்ஷன் வந்து சிஓ அவங்க வருவாங்க, சீஃப் முதன்மை கல்வி அலுவலர், சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர், அவங்க ஒரு மேடம். அவங்க அதுக்கு DO கீழே, அவங்க கீழே DO வந்து அப்பதான் சைதாப்பேட்டையில ஒர்க் பண்ணவங்க, அவங்கள வந்து காஞ்சிபுரத்துக்கு மாத்திட்டாங்க. மாற்றப்பட்ட பிறகு முதல் இன்ஸ்பெக்ஷன் எங்க ஸ்கூல் தான். அப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் போது அவங்க செங்கல் சைதாப்பேட்டையில் வருங்கிறதுனால வழி தெரியாது பள்ளிக்கூடம், நான் கீழ்கட்டில இருக்கிறதுனால அவங்கள காரை பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க மணிமாறன் எங்க தலைமை ஆசிரியர் சொன்னதுக்கு இணங்க நான் குரோமேட்டில் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணேன். அவங்க ட்ரெயின்ல இறங்கி வெளியே வந்தோடனே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு மேடம், வந்துட்டீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்தாங்க. கார்ல ஏறினாங்க. போகும்போது கேட்கறாங்க, எவ்வளவு ரிசல்ட் போன வருஷம் கேக்குறாங்க. ஒரு அதிகாரி கேட்கக்கூடிய கேள்வி, எவ்வளவு ரிசல்ட் சென்ற ஆண்டு? நான் ஹையர் செகண்டரியில ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேடம், நல்ல ஓரளவுக்கு பரவாயில்ல. டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, எவ்வளவு? நாங்க சிக்ஸ்டி ஃபைவ்னு அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க எல்லாத்தையுமே. அவங்க as soon as we enter to school campus, campus நுழைஞ்ச உடனே ஹெச்எம் கிட்ட போய் எங்க what about your school result last year அப்படிதான் கேட்கறாங்க. நைன் தேர்ட்டிக்கு நுழையிறோம். அங்க ப்ரேயருக்கு வந்து உடனே மாணவர்கள் அசம்பிள் பண்ணி ப்ரேயர்ல பேசினாங்க. கரெக்டா ஒரு பத்து மணி அளவுல ப்ரேயர் முடியும் போது கரெக்டா சிஓ ஜீப் உள்ள வருது. சிஓவும் பேசுனாங்க. பேசும்போது பாரதிதாசனுடைய கவிதையை பாராமல் சொல்றாங்க அந்த மேடம். அப்ப அவங்க கிட்ட அந்த உணர்வு இருக்குது என்பதை என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சது. பாரதிதாசன் கவிதையை ஒரு அதிகாரி, மாவட்ட அதிகாரி, மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அந்த பாடலை மனப்பாடமாக வேகமாக மாணவர் மத்தி சொல்லி, நீங்க உங்க பாடத்தை மட்டும் படிப்பதை விட்டு பாடத்தை மட்டும் படிப்பதை விட்டு தலைவர்களை பற்றியும் படியுங்கள் அப்படி சொன்னபோது நான் அப்படியே யோசிச்சேன், ஒரு அதிகாரி எப்படி சொல்றாங்க பாப்போம் அப்படின்னு. தலைவர்களை பற்றி படியுங்கள், அப்பொழுது நீங்கள் பல நல்ல காரியங்களை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸா இன்ஸ்பெக்ஷன் வரும்போது ஹையர் செகண்டரி எடுக்கிறதுனால நீங்க எந்த கிளாஸ் சொன்னேன், பக்கத்து கிளாஸ் போயிட்டு நான் வருவேன், நீங்க அது வரைக்கும் பாடம் எடுத்துட்டு இருங்க, உங்க கிளாஸ் நான் அப்சர்வ் பண்ணுவேன் அப்படின்னாங்க. எனக்கு சற்று பயம்தான். ஒரு அதிகாரி வரும்போது அவங்க வந்து கண்கொத்தி பாம்பா வந்து எங்க குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு தான் வருவாங்க. ஆஹ் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு போக அதுக்காக வரமாட்டாங்க. சரியா நடக்கணும் பள்ளிக்கூடம் நிர்வாகம் அப்படின்னு தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். அப்புறம் வந்தாங்க. நான் வந்து போர்டில் எழுதி போட்டிருந்தேன், புக்கு வச்சு நடத்தக்கூடாது பாடம், நோட்ஸ் ஆஃப் லெசன் வச்சு நடத்தக்கூடாது. இதுதான் விதி. நிறைய விதிகள் நமக்கு ஆசிரியர்கள் தெரியறது இல்ல, இதுதான் விதி. நான் பேப்பர்ல அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருந்தேன், ஹெட்டிங்ஸ் மட்டும். அந்த ஹெட்டிங்ஸ் வச்சு நான் சத்தமா நான் பொருளியல் பாடத்தினுடைய தன்மைகளை நான் விளக்கிக்கிட்டே வந்தேன், எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க வந்து சீட்ல மாணவர்களோடு சேர்த்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. ஹெச்எம் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம் அவர் வந்து அவங்க வந்து நின்றுட்டார், உட்கார உட்காரல அவரு. அவங்க எல்லாமே ஆப் தான். ஒரு காலத்துல அவங்க ரோட்ல எழுதிருக்கலாம், எல்லாமே ஆன்லைன்ல ஆப், யார் வேணா பார்க்கலாம், டைரக்டர் பார்க்கலாம், சிஎம் பார்க்கலாம், ஆஹ் சக மற்ற ஆசிரியர்கள் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கும்படியாக ஒவ்வொரு கேள்வி நிறைய இருக்கும். எதெல்லாம் இவர் பயன்படுத்தி மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாருங்கிறது தான் அது. பிளாக் போர்டை பயன்படுத்துறாரா, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, குரல் எப்படி இருக்கு, பிரசன்டேஷன் எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் அங்க மார்க் இருக்கு. அவங்க பாட்டு போட்டு வந்தாங்க, நான் பாட்டு நடத்தினேன். அப்புறம் கடைசியில முடிச்சுட்டு ஒரு பீரியட், அந்த பீரியட் முடிஞ்சது, முடிஞ்சு அடுத்த பீரியட் ஆரம்பிக்க தொடங்குது. அது வேற ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலும் நான் என்னையே அவங்க நடத்த சொன்னாங்க. நடத்தி முடிச்சுட்டு அவங்க நல்லா பாராட்டிட்டு போனாங்க. அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. நல்லா இருந்தது சார், நீங்க எத்தனை வருஷம் சர்வீஸ் ஆகுது உங்களுக்கு, நல்ல மாடுலேட்ஸ் எல்லாம் இருந்தது, பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, டோன் நல்லா இருந்தது. அப்புறம் லேப்டாப் யூஸ் பண்ணுவோம் நாங்க. ஆக்சுவலா லேப்டாப் நான் கொண்டு போகல. எங்க லேப்டாப் பண்ணாங்க, டிஸ்பிளே மேடம் அது வந்து கொஞ்சம் சர்வீஸ் கொடுத்துருக்கேன், தெரியல, ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னு. ஒரு அனுபவம் சொல்றேன், ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களே இந்த ஆசிரியர் நாளை மூடி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். அப்போ அவர் வந்து என்பது டிஎல்எம், டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல்ஸ், அதை சார்ட் வச்சிருந்தா இருந்தாலும் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க, டிராயிங் வரைங்க, போர்ட்ல கொஞ்சம் படம் வரைங்க, இதெல்லாம் அவங்க சொன்னாங்க. பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு எவ்வளவு result, ninety two percent madam என்னுடைய சப்ஜெக்ட்ல என்ன நைன்டி டூ பத்தாது ஹண்ட்ரட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பசங்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து லீவ் போடாம வரணும், விடுப்பு எடுக்காம வரணும், அப்பதான் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும், சென்டம் ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது சார் உங்களுடைய வகுப்புன்னு சொல்லிட்டு போனாங்க. மிகுந்த மன நிறைவு எனக்கு அன்றைக்கு. நம்ம இத்தனை வருஷம் பணியாற்றியதுக்கு அந்த ஒரு அரை மணி நேரம் அவங்க அந்த கவனித்து சொல்லக்கூடிய அந்த மதிப்பீடு இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய அளவுல வந்து நமக்கு வந்து பொக்கிஷமாக நம்ம கருத வேண்டிய நிலை ஒரு ஆசிரியர் கிடைக்கின்றது. அதையும் இந்த இடத்துல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்புறம் வந்து ஆசிரியர்கள் நிலைப்பாடு எப்படி இருக்குது? ஆசிரியர்கள் நிலைப்பாடு வந்து பலவிதமான பிரச்சனைகள், இதை சொல்லணும் இந்த இடத்துல எல்லாம். ஆசிரியர்கள் வந்து நல்ல சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு அப்பாயின்மெண்ட் ஆன ஒரு பத்தாயிரத்துக்கு மேல உள்ள பத்தாயிரத்தி ஐநூறுக்கு மேல உள்ள டீச்சர்ஸ் இன்னும் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பும் கூட வாரத்துக்கு மூணு நாள் வந்தா போதும் பள்ளிக்கூடத்துக்கு, வாரத்துக்கு மூன்று நாட்கள் வந்தா போதும். ஆனா அங்க தலைமை ஆசிரியர் டெய்லி வாங்குன்னு சொன்னா அது மறுக்க முடியாது. அவங்களுக்கு ஊதியம், கவர்மெண்ட் கொடுக்குற ஊதியம் பத்தாயிரத்து. அதனாலதான் போராட்டம் நடக்குது. வெறும் போராட்டம் நம்ம பிளைண்டா பாக்குறத விட எதனால போராட்டம், ஏன் போராட்டம், அதுல நியாயமான கோரிக்கை இருக்கா? நம்முடைய சிலர் சொல்லுவாங்க போராட்டமே ஆசிரியர்கள் பண்ணக்கூடாது, ரோட்டுக்கு வரக்கூடாது அப்படிலாம் கூட நம்ம ஐயா அவர்கள்லாம் சொல்கிறார்கள். அப்போ ஏதாவது ஒரு வகையில இருபது வகையான போராட்டம் வச்சுக்குமே, அது கிடைக்கல, வெற்றி பெற முடியல, இருபத்தி ஒன்னாவது ரோட்டுக்கு தான் வந்தாகணும்.
அப்படி ரோட்டுக்கு வந்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் ஏழாயிரம் ரூபாய் ஆரம்பிச்சிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி இப்ப பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வாங்குறாங்க. அவங்க இதே தனியார் எங்கேயா போனா கூட ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்கிடலாம். அரசு அரசு அது ஒரு ரெகுலர் ஊழியர்களாக மாற்றுவார்கள், டைம் ஸ்கேல் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஆனால் நிறைவேற்றுவதற்கு தயங்குகிறாங்க. இதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் அதையும் எப்படிப்பட்ட ஆசிரியருடைய நிலைப்பாடெல்லாம் மாற வேண்டும், அவர்களுக்கு சரியான ஊதியம் முழுமையா முழுநேர ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையும் இந்த இடத்துல வெளிப்படுத்திக் கொண்டு, நான் முதல்ல பணியாற்றியது ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பணியாற்றினேன் ரெண்டு ஆண்டுகள். அங்க வந்து அப்ப புதுசா அப்பா படிச்சு முடிச்சுட்டு உடனே நுழைஞ்சேன். ஏகப்பட்ட வேலைகளை நானும் இழுத்து போட்டு செய்வேன் உடற்கல்வி ஆசிரியர். அப்போ வந்து சம்பளம் வெறும் ஆயிரம் ரூபாய் தான், ஆயிரம் ரூபாய் தான். ஆனா இரண்டாவது ஆண்டு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தரேன்னு சொன்னார் அந்த கரஸ்பாண்ட். அந்த ஆனா அந்த நேரத்துல சில பேர் மெட்ரிகுலேஷன்ல ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாங்க. அப்ப நமக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வேலை கிடைக்காதாங்கிற அந்த எண்ணம் அந்த வயதுல வந்தது. ஆயிரம் ரூபாய்க்கு ரொம்ப தூரம் போய் டிராவல் பண்ணி தான் நான் வேலை செஞ்சேன். அங்க சிறப்பா நடத்தினேன். ஏகப்பட்ட ஈவெண்ட், ஸ்போர்ட்ஸ் டேனா அவர் எதுவுமே சொல்லலை கரஸ்பாண்ட். நான் பாட்டுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் நடத்தி, அவர் வந்து இவ்வளவு ஈவெண்ட்ஸ் நடத்திருக்கீங்க, நான் என்கிட்ட காமிக்கவே இல்லையே, நீங்க நீங்க என்னென்ன பண்ண போறீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது பெரிய கிரவுண்ட்ல நடந்தது. ராஜரத்ன ஸ்டேடியம் நம்ம எக்மூர்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த மைதானத்துல நடந்தது அந்த ஸ்போர்ட்ஸ் டே மிகப்பெரிய சிறப்பா நடந்தது. அந்த இடத்துல அந்த அளவுக்கு நம்முடைய பங்களிப்பை அவர்கள் கொடுத்த ஊதியத்தை காட்டிலும் அதிகமான உழைப்பை கொடுக்க முடிந்தது என்ற போது உள்ள மகிழ்ச்சி அடைகின்றது. அதே போலதான் இப்ப அடுத்ததுதான் நான் இங்க இன்னொரு மெட்ரிகுலேஷன்ல எட்டு ஆண்டுகள் அது சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே அந்த பசங்க டுவெண்ட்டி பிப்த் ஆனிவர்சரி கொண்டாடினாங்க. அங்க விஐபி ஸ்கூல், அது பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸ் ஆக்டர் பசங்க எல்லாம் அங்க படிப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எல்லா ஸ்போர்ட்ஸும் நான் கூட்டு போவேன். டி நகர்ல இருக்கு எல்லா ஸ்போர்ட்ஸும் கூட்டு போவேன். நிறைய ஈவெண்ட்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேஷன் இல்லாத, ஃபார் எக்ஸாம்பிள் பேஸ்கெட் பால், ஃபுட்பால் எல்லாம் போனா நிறைய காம்படிஷன் இருக்காது. அப்போ நாங்க வந்து இந்த பசங்க கொஞ்சம் ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வின் பண்றோம், நாங்க வின்னர்ஸ், மேக்ஸிமம் வின்னர்ஸ் தான் வரும் கேம்ஸ்ல. அது மாதிரி எல்லாம் என்னால உழைக்க முடிந்தது. அதெல்லாம் மன நிறைவா இருக்கு. கடந்து வந்த பாதைகளை பற்றி யோசிக்கின்ற பொழுது மிகுந்த மன நிறைவை தரக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அதன் பின்புதான் வந்து அரசு பள்ளிக்கூடத்துல எனக்கு கிடைச்சது. அது ஒரு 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 இடத்துல வந்து பெரிய இடம், அங்க ஒரு சம்பவம். உடற்கல்வி ஆசிரியர் இருக்கும்போது ஏழாம் கிளாஸ் போய் எல்லாரும் நம்ம கண்ட்ரோலா இருக்காங்க. அதுல ஒரு மாணவனை நான் கண்டிக்க போய் அந்த கிளாஸ் டீச்சர் என் மேல கோவப்பட்டாரு, நீங்க என் பையனை கண்டிக்கிற வேலை வச்சக்கூடாது அப்படின்ட்டாரு. அப்படிங்களா ஐயா, சரிங்க, நான் புதுசா ஒரு போயிருக்கேன்ல, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட், சரிங்க. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் தமிழ் ஆசிரியர் சொன்ன உடனே அவர் அவரும் வந்து வந்து என்கிட்ட பேசினாரு. சோ இப்படிப்பட்ட ஒரு நிலை, இதெல்லாம் ஒரு கசப்பான அனுபவங்கள் உண்டு, மகிழ்ச்சியான அனுபவங்கள் உண்டு, அனுபவம் உண்டு. போதும் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
நேரமாகுது நிறுத்துங்க, சரி சில நேரங்களில் பேசுங்கன்னா பேசிட்டே இருக்கலாம், நிறுத்துங்கன்னா நிறுத்திடணும். ஏன்னா அவங்க நெறியாளர் செய்யறவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். சோ அந்த அடிப்படையில அடுத்த நிகழ்வு கவியரங்கமாக இருக்கின்றது. சோ அதனால ஆசிரியர்கள் வந்து எப்பவுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நாலேஜ. இன்னைக்கு என்ன கரண்ட்ல செய்தி, பழைய செய்தி எப்படி இல்லை, கம்ப்யூட்டர் வேர்ல்டுங்கிறதுனால என்ன நிகழ்வு இப்பொழுது மாணவர் மத்தியில போய் சேரணும், எது சரியாக இருக்கும், அறிவியல் ரீதியான கருத்துக்களை பரப்பக்கூடிய பேசக்கூடிய ஒரு ஆசிரியர் பெருமக்கள் தான் வேணும். மோட்டிவேஷனல் ஸ்பீச் சொல்லிட்டு வேறு விதமான பேசிட்டு இருக்க கூடாது. அந்த கருத்து கூட இங்க ஆதரவு இருக்கலாம், அது வேறு. ஆனால் நீங்க ஆன்மீகம்ங்கிற பேர்ல வந்து நீங்க வந்து ஜென்மம் அந்த ஜென்மம் இந்த ஜென்மம்னு சொல்லிட்டு பேசினா பிரச்சனைகள் வரும். அப்புறம் உள்ள இருக்க வேண்டிய நிலை வரும். உள்ள இருப்பது உங்களுடைய பூர்ண ஜென்மமாகும். நீ உள்ள இருக்கிறது முன்ன முன்ன செஞ்ச பாவத்து நிமித்தமாக நீ உள்ள இருக்கணும் கூட சொல்லிட்டு போயிடலாம், சரியா? அதனால அது வேறு. அப்படி அது மாதிரிலாம் பேசுவதை தவிர்க்கணும். மோட்டிவேஷனல் ஸ்பீச்ங்கிறதுல வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய, ஊக்கப்படுத்தக்கூடிய, அறிவை விரிவுபடுத்தக்கூடிய, அவர்களுடைய திறனை வளர்க்கக்கூடிய, வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றலை பேச வேண்டுமே ஒழிய அவரிடத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் குறைபாடு இருக்கும், என்கிட்ட ஏகப்பட்ட குறைபாடு இருக்கும். அதை அதை வந்து சரி பண்ணணும், அவ்வளவு ஒழிய அது இதனால வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது, தப்பு. அதனால் ஆசிரியர்கள் ஏணிகளில் ஏறி அதில் வந்து மாணவர்கள் ஏறி செல்கிறார்கள். ஆசிரியர்கள் ஏணிகளாகத்தான் இருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு அந்த ஏணியை மையமாக வைத்தான் கவியினுடைய தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் என் தலைமையை உரையை முடித்துக் கொண்டு நான் இதையும் படித்து விடுகிறேன், கவிதையும் படித்து விடுகிறேன். என்னுடைய கவிதையை முதல் கவிதையாக படித்துவிட்டு செல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். வேகமாக இருந்தால் நேரம் இல்லை. எழுத்தறிவித்த ஏணி தலைப்பு. ஏறி செல்லும் மாணவர் பட்டாலும் ஏணி துணை கொண்டு உச்சம் வரை எட்டி உதைத்திடாமல் பக்குவமாய் கையாண்டு ஏற்ற இடத்தில் மூச்சு இருக்கும் வரை கல்வியை புகட்டி காத்து நின்று காட்டிய அட அடையாளங்களை இலக்குகளாக்கும் வரை கற்பதுவே முதல் கடமை என சொல்லி கற்றதை கழித்திடாமல் நிற்கும் வரை அறிவுச்சுடர் ஏற்றும் ஆசிரியர் பெருமக்கள் ஆறா துயரங்களை கடந்தும் நிற்கிறார்கள். அரும்பணி ஆற்றும் நல் அறிஞர்களாக அறிவித்து ஏற்றி பின்பு நடக்கிறார்கள். பசுமரத்தாணி போல் பதிய வைத்து மனதில் புடம்போட்ட தங்கமாய் மாற்றுகிறார்கள். பார்வோற்றும் நல்ல மாணாக்கராக பரணி முழுவதும் பரவி செய்கிறார்கள், பரவிடச் செய்கிறார்கள். எழுந்துகோள் குனியும் போது ஒரு தலைமுறை எழுந்து தலை நிமிர்ந்து நிற்குமே. எண்ணங்களில் தலை தோங்கும் சுடர்த்தி ஏற்றமடைந்து மலர்ச்சி மாற்றம் காணுமே. சமூக நீதி காத்து சமுதாய மாற்றத்தை சிரத்தையாய் சிறுக்கும் சிற்பியாக வருமே.
சிரமம் பாராமல் நவீன உலகின் படைப்பாக சிரித்த முகத்தோடு அறிவுச்சுடர் தோன்றுமே. கல்வியை இல்லை என்று கூறாமல் கடந்திடாமல் கற்றதை கற்பிக்கும் ஆசானை போற்றி கசடர கற்று சமூகம் உயர்ந்து காணும் கற்பனை உலகை மெய்யென மாற்றி திறந்த மனதோடு எழுந்து நின்று திறவுகோலாக வளர தண்ணீர் ஊற்றி திக்கெட்டும் சிதறிய கல்வியாக மாறி இனிக்கெட்டும் நம் உள்ளம் இன்பமாய் தோன்றி தோன்றி என்று கூறி வாய்ப்பளித்த முகிலையை அவர்களுக்கும் இந்த இடத்தை நமக்கு ஒவ்வொரு முறையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஐயா புதுக்கன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.